வாய் புற்றுநோய்னா என்ன? வாய் புற்றுநோய்னா இந்த மேல் உதடு எதிர்ப்பு சக்தி குறையிறப்ப, இந்த கேன்சர் செல்ல அடிக்கிற சக்தி குறையிறப்ப, டாக்டர் எதனால இந்த புற்றுநோய் வருது டாக்டர் அப்படின்னா, அட்வான்ஸ் ஸ்டேஜ் ஆகிற போகிறப்ப இது கேன்சர் அந்த இடத்துலையே இருக்காது, அது அங்கிருந்து. பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.M.Veerabahu, வாய் முகம் தாடை அறுவையியல் சிகிச்சை நிபுணர், ஓரல் அண்ட் மேக்ஸிலோஃபேஷியல் சர்ஜன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாய் மற்றும் தொண்டை புற்றுநோய் பற்றி. வாய் புற்றுநோய்னா என்ன? வாய் புற்றுநோய்னா இந்த மேல் உதடு அல்லது கீழ் உதடுல வர்ற புற்றுநோய், பல்லும் பல்லை சுற்றி இருக்கிற எகிரில் வர புற்றுநோய், நாக்கில் வர புற்றுநோய், ஃப்ளோர் ஆஃப் the மவுத்துன்னு சொல்லுவோம், அந்த நாக்குக்கு கீழே இருக்கிற பகுதியில் வர புற்றுநோய், நாக்கின் பின்பக்கம் வருகின்ற புற்றுநோய், தொண்டையில் வர புற்றுநோயை Oral cancer அப்படிம்போம். இந்த ஓரல் கேன்சர்ன்றது வந்து ரெண்டாவது மிகப்பெரிய புற்றுநோயாகவும் மிக கொடிய புற்றுநோயாகவும் இருக்குது. அதனுடைய சீக்கிரமாக நம்ம பார்க்காம விட்டுட்டோம்னா உயிருக்கே ஆபத்தாக முடிஞ்சது. டாக்டர் எதனால இந்த புற்றுநோய் வருது டாக்டர் அப்படின்னா, நம்ம உறுதியாக இதுதான் காரணம் சொல்ல முடியாது. எந்தெந்த விஷயங்களை உபயோகித்தா அதிகமாக வருதுன்னு வேணால் சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு சிகரெட் பிடிக்கிறாங்க, ரொம்ப புகையில போடுறாங்க, பான் போன்ற வஸ்துக்களை யூஸ் பண்ணுறாங்க, சில போதை மருந்துகளை யூஸ் பண்ணுறாங்க, வாயை க்ளீனே பண்ணாமல் இன்ஃப்ளமேஷன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வருதுன்னு ஒரு ரிப்போர்ட் சொல்லுது. வாயில் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் அதிகமாக வந்ததுன்னா சிலருக்கு வருதுன்றது, மரபு ரீதியாக சிலருக்கு வரும். ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, வருடத்திற்கு இருமுறை அல்லது அட்லீஸ்ட் ஒரு முறையாவது பல் மருத்துவரை போய் பார்க்கணும். அந்த பல் மருத்துவர் உங்கள் வாயை பரிசோதனை பண்ணுறப்ப வாயில் வெள்ளை புள்ளிகள், லியூகோப்ளேக்கியாமாங்க, ஒரு ரெட்டு கலரில் சில புள்ளிகள் இருக்கும், எரித்ரோப்ளேக்கியா இருக்குதான்னு பார்ப்பாங்க. அப்படி இருந்ததுன்னா அதுக்கு உடனே அதுக்கு உண்டான வைத்தியத்தை அவங்க ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் ஏதாவது பல்செட் போட்டிருக்கீங்களா, அந்த பல்செட்டில் ஏதாவது ஷார்ப்பாக இருக்கா, அது ஏதாவது குத்துதா, உங்கள் பல்லில் ஏதாவது ஷார்ப்பான விஷயங்கள் இருந்தால் அது குத்துதா, அல்லது ஏதாவது வாயில் வந்து சில இடங்களில் பார்த்தா இந்த இடம் பின்னாடி கேன்சராக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா, இதெல்லாம் நாங்கள் கண்டுபிடிக்க முடியும். அப்படி இருந்ததுன்னா அதை சரி பண்ணி ஒரு 15-20 நாள் கழிச்சு பார்ப்போம். இல்லாட்டி அது ஒரு சின்ன பயாப்சி எடுத்து பார்ப்போம். பொட்டென்ஷியலி மேலிக்னன்ட் கண்டிஷன் வாங்க, அதாவது ஒன்றும் கேன்சர் ஆகிடலை, இது ஆகலாம்ன்ற கண்டிஷன்லேயே நம்ம பார்த்து அதுக்கு உண்டான நல்ல ட்ரீட்மெண்ட்டை பண்ணணுன்னாலே இது சரியாயிடும். ஆனால் நம்ம விட்டுட்டோம்னா கொஞ்சம் அட்வான்ஸ் ஸ்டேஜ் ஆகிற போகிறப்ப இது கேன்சர் அந்த இடத்துலையே இருக்காது, அது அங்கிருந்து நிணநீர், that is lymph node வழியாக கழுத்தில் இருக்கிற லிம்ஃப் நோடுக்கு போயிடும். அதையும் விட்டுட்டோம்னா சரி உடம்புல வேற எங்கேயாவது பரவிடும். உடம்புல வேற எங்கேயாவது பரவினா ப்ரொக்னோசிஸ் அல்லது ட்ரீட்மெண்ட் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், பூராக இருக்கும். கழுத்தில் லிம்ஃப் நோடுக்கு போயிடுச்சுன்னா பயப்பட வேண்டாம், அந்த ட்ரீட்மெண்ட்டோடு சேர்த்து அதுக்கும் இப்போ ட்ரீட்மெண்ட் பண்ணி நாங்கள் சரி பண்ணுறோம். ஆனால் ஆரம்பத்திலேயே ஸ்டேஜ் 1லேயே கண்டுபிடிச்சா ட்ரீட்மெண்ட், நல்ல treatments nowadays available, complete cure கிடைக்கும். பட் நம்ம வராமலே பாதுகாக்கிறதான புட்சாத்தனம். வராமலே எப்படி பாதுகாக்க முடியும்னா, நம்ம எல்லாம் என்னென்ன செய்ய முடியும்? நல்ல ஆரோக்கியமான உணவு, நல்ல தூக்கம், எக்ஸசைஸ், நல்ல நியூட்ரியன், பச்சை காய்கறிகள் நிறைய சேர்த்துக்கணுன்றாங்க, பழங்கள் சேர்த்துக்கணுன்றாங்க, ஆன்டி ஆக்சிடென்ட் கொடுக்கக்கூடிய எல்லா விதமான இதையும் சேர்த்துக்கிறப்ப நம்ம உடம்புலேயே ஒரு எதிர்ப்பு சக்தி இருக்குதுங்க. ஆக்சுவலாக நம்ம எல்லார் உடம்புலையும் எல்லா நாளும் ஒரு சின்ன கேன்சர் செல் உருவாகும். அதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். ஆனால் அந்த உருவாகிற கேன்சர் செல்லை நம்ம உடம்புல இருக்கிற எதிர்ப்பு சக்தி போய் ஒரே அடியாக அடித்து அதை கொன்னுடும். இப்போ நேச்சுரல் கில்லர் செல்ஸ்ன்னு பேர். இப்போ நம்ம உடம்புல எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருந்தாலே நம்மளால் கேன்சரை வெல்ல முடியும். வயது ஆக ஆக எதிர்ப்பு சக்தி குறையுது. எதிர்ப்பு சக்தி குறையிறப்ப இந்த கேன்சர் செல்லை அடிக்கிற சக்தி குறையிறப்ப ஒரு செல்லு தப்பிச்சதுன்னா அது இதாயிரும். கேன்சர் செல்லுனா என்ன? கேன்சர் செல்லுடைய ப்ரோக்ராம் எப்படின்னா, அது ஒரு கம்ப்யூட்டர் வைரஸ் மாதிரி. அது சாகவே சாகாது, அது மல்டிப்ளை ஆகிட்டே இருக்கும். மல்டிப்ளை ஆகிறப்ப என்ன பண்ணும்? அது நம்ம உடம்புல இருக்கிற சக்தியெல்லாம் அது உறிஞ்சி அதனுடைய வளர்ச்சியை பாதுகாத்துமே ஒழிய உடம்புக்கு சக்தியே கொடுக்காது. அதனால தான் அந்த கேன்சர் செல்லு வந்து மனிதனை எவென்ச்சுவலாக கில் பண்ணுது. ஸோ நம்மளுடைய பொறுப்பு என்ன? ஆரோக்கியமாக வாழ்கிறது. அப்பப்போ அட்லீஸ்ட் ட்வைஸ் எ இயர் ஒரு டென்டிஸ்ட்டை பார்க்குறது, ஒரு இஎன்டி checkup பண்ணிக்கிறது. உங்களுக்கு நிறைய கீழே இந்த ஆசிட் அமிலம் மேலே தொண்டைக்கு வந்துகிட்டே இருந்ததுன்னா ஒரு கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட்டை பார்க்குறது, ஒரு சின்ன எண்டோஸ்கோப்பி பண்ணி பார்க்குறது. இதெல்லாம் வந்து நேச்சுரலாக நீங்கள் இயர்லி ஒன்ஸ் ஆனுவல் செக்கப்போ ஒன்ஸ் இன் 2 இயர்ஸ் பண்ணுறதுனால கேன்சர் வர்றதை தடுக்கலாம். நான் என்ன சொல்லணும்னா, மரபு ரீதியாக வருதுன்னா நம்ம தடுக்க முடியலனாலும் ரொம்ப ஏர்லியாக கேட்சப் பண்ணி அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டை கொடுத்து நம்ம ஃபுல் க்யூர் கொடுக்கலாம். But completely avoid smoking, snuff கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணணும். நாங்கள் எப்பவுமே 5 எஸ்ன்னு சொல்லுவோம். Sharp tube, sepsis, spices, smoking, சிஃபிலிஸ்மாங்க. So நம்ம விஷயத்தில் நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது என்ன? இந்த கெட்ட பழக்கங்கள் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்ந்தாலே கேன்சரை அவாய்ட் பண்ணலாம். அப்படியே கேன்சர் வந்தாலும் ரெகுலர் checkup பண்ணுறதுக்கு முன்னாடி ஏர்லியாக கண்டுபிடிச்சி கேன்சரை வெல்லலாம். கேன்சரை வெல்வதற்கு உண்டான அத்தனை சக்திகளும் உங்களிடமும் இருக்கிறது, எங்களிடம் இருக்கிறது. வாருங்கள், தொடர்ந்து பயணிப்போம். இது பூங்காற்று, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. இந்த பூங்காற்று சேனலை நீங்கள் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கேளுங்க, நான் கமெண்ட்டில் பதில் சொல்கிறேன்.